வணக்கம். வெனிசுலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடந்த ஒரு பெரிய சர்வதேச நிகழ்வு பத்தி நீங்க எங்களுக்கு சில சுவாரஸ்யமான தகவல்களை அனுப்பியிருந்தீங்க.
ஆமா, இதுல அதிகாரப்பூர்வ அறிக்கைகள், பிபிசி, ராய்டர்ஸ் மாதிரியான சர்வதேச செய்திகள்னு நிறைய இருக்கு.
கரெக்ட். எரிசக்தி துறை சம்பந்தப்பட்ட தரவுகளும் இருக்கு. இன்னைக்கு இத நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஹம்.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த தலைப்புச் செய்திகளுக்கு பின்னாடி உண்மையில என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். இது வெறும் ரெண்டு தலைவர்களை பத்தின விஷயம் மட்டும் இல்ல.
சொல்லப்போனா இது உலகளாவிய அதிகாரம் செயல்படுற விதத்திலேயே ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு, அதை பத்தினது.
சரியா சொன்னீங்க.
ஆமா, இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் என்னன்னா, முன்னாடி எல்லாம் திரைமறைவுல ரொம்ப ரகசியமா நடந்த விஷயங்கள் இப்போ பட்டப்பகல்ல வெளிப்படையா பேசப்படுது.
ஆமா.
இந்த வெனிசுலா சம்பவம் வந்து என்ன, பணம், அரசியல், இது மூணும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு இருக்குங்கிறத ரொம்ப தெளிவா நமக்கு காட்டுது.
சரி, அப்போ முதல்ல ரொம்பவே ஆச்சரியமான, கிட்டத்தட்ட நம்ப முடியாத ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிப்போம்.
ம் சொல்லுங்க.
டொனால்டு ட்ரம்ப் வெனிசுலா மேல அமெரிக்கா ஒரு பெரிய ராணுவ தாக்குதல் நடத்தி இருக்கிறதா சொன்னாரு.
ஓ.
அது மட்டும் இல்ல, அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவரோட மனைவியையும் பிடிச்சிட்டதாகவும் பகிரங்கமா அறிவிச்சார். இது ஏதோ அறிக்கை மூலியமா வரல.
சமூக ஊடகங்கள்ல, லைவ் டிவில.
ஆமா, நேரடியா அறிவிக்கிறாரு.
யோசிச்சு பாருங்க, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
நிச்சயமா.
ஒரு நாட்டுத் தலைவரை கைது பண்றது மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் சிஐஏ மாதிரி உளவு அமைப்புகள் மூலியமா ரொம்ப ரகசியமா நடக்கும்.
ஆமா, பல வருஷம் கழிச்சுதான் நமக்கே தெரியும்.
கரெக்ட். யாராவது புத்தகம் எழுதும்போது தான் தெரியும். ஆனா இப்போ ஒரு அதிபர் ட்வீட் மூலமாவோ லைவ் வீடியோ மூலமாவோ இன்னொரு நாட்டுல என்ன செஞ்சோன்னு சொல்றாரு.
அந்த நொடியிலேயே தகவல் உலகமெங்கும் பரவிடுது. இது அரசியலோட வேகத்தையே மாத்திடுச்சு.
இதுதான் இனி ரகசியங்கள் இல்லைங்கிற புதிய யதார்த்தம்.
அது மட்டும் இல்ல, அவர் பேச்சோடு நிறுத்தல. பாதுகாப்பான மற்றும் முறையான மாற்றம் வர வரைக்கும் அமெரிக்கா தான் வெனிசுவேலாவை நிர்வகிக்கும்னு சொன்னாரு.
ஓஹோ.
தேவைப்பட்டா இதைவிட பெரிய தாக்குதலுக்கும் தயாரா இருக்கும்னு ஒரு எச்சரிக்கையும் விடுத்தாரு. இதுல எந்த ஒரு பூடகமான பேச்சும் இல்ல, ரொம்ப நேரடியான அறிவிப்பு.
இங்கதான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. வழக்கமா இந்த மாதிரி விஷயங்களை இராஜதந்திர மொழியில நாங்கள் ஜனநாயகத்தை நிலைநாட்ட உதவுங்கிறோம் அப்படின்னு பூசி மெழுவாங்க.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆனா இப்போ நாங்க தான் நிர்வாகம் பண்ண போறோம்னு ரொம்ப பச்சையா பேசுறாங்க. இது உலக அரசியல்ல ஒரு புது அத்தியாயம்.
சரி.
இது சரியா தவறாங்கிற விவாதத்துக்குள்ள போறதை விட இதுதான் இப்போதைய நிஜம்னு நாம புரிஞ்சுக்கணும்.
ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர் நாங்க உங்களை கைப்பற்றிட்டோம்னு சொல்றாரு. உலகமே அத பாக்குது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல வெனிசுவேலா என்னதான் செய்ய முடியும்?
ம்.
அவங்க தரப்புல இருந்து என்ன பதில் வந்தது?
அதுதான் இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அவங்க உடனே ஒரு பதிலடி கொடுத்தாங்க. அமெரிக்கா அறிவிப்பு வெளியிட்ட கொஞ்ச நேரத்திலேயே.
அப்படியா?
ஆமா, வெனிசுலாவோட துணை அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ் அரசு தொலைக்காட்சியில தோன்றி ட்ரம்போட பேச்ச மொத்தமா மறுத்தாங்க.
ஓகே.
அவங்க ரொம்ப தெளிவா, நிக்கோலஸ் மதுரோ தான் வெனிசுலாவின் ஒரே அதிபர், எங்க நாடு ராணுவ ஆக்கிரமிப்புல இருக்கு, அதனால தேசிய அவசர நிலையை பிரகடனப்படுத்துறோம்னு அறிவிச்சாங்க.
அப்போ ஒரே நேரத்துல ரெண்டு முற்றிலும் எதிரான உண்மைகள்.
ஆமா.
ஒரு பக்கம் அமெரிக்கா வெனிசுவேலா எங்க கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வெனிசுவேலா நாங்க சுதந்திரமா இருக்கோம், போராட தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க.
இது மக்களை எவ்வளோ குழப்பி இருக்கும், பயங்கரமான குழப்பம். இது ஒரு தகவல் போர்.
சரி சரி.
ஒரு பக்கம் அமெரிக்காவோட கூற்றுகளுக்கு ஆதாரமா சில படங்கள், வீடியோக்கள் சமூக ஊடகங்கள்ல பரவுது. இன்னொரு பக்கம் வெனிசுலா அரசு தொலைக்காட்சி மதுரோ அதிகாரிகள் கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி காட்சிகளை காட்டுது.
இப்போ நீங்க ஒரு சாதாரண குடிமகனா இருந்தா எதை நம்புவீங்க?
அதுதான் கேள்வி. இந்த தகவல் பெருவெள்ளத்துல உண்மையை எப்படி சரிபார்க்கிறதுங்கிறது தான் இன்னைக்கு நாம வாழ்ற டிஜிட்டல் உலகத்தோட மிகப்பெரிய சவால்.
சரி, இந்த அதிகார மோதலுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் என்ன? ஆதாரங்களை பார்த்தா இது வெறும் அரசியல் மாதிரி தெரியல.
நிச்சயமா.
இதுக்கும் மேல ஏதோ இருக்கு.
பெரும்பாலான சர்வதேச மோதல்களோட ஆணி வேரை பாத்தீங்கன்னா அது இயற்கை வளங்களை கட்டுப்படுத்துறதுல தான் இருக்கும். வெனிசுலாவை பொறுத்த வரைக்கும் அந்த வளம், அந்த பொக்கிஷம்.
என்ன?
கரெக்ட், என்னதான்?
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது நம்மள చాలా మంది సౌదీ அரேபியா లాంటి మధ్యప్రాచ్య దేశాల్లోనే ఎక్కువ చమురు నిల్వలు ఉన్నాయని అనుకుంటాం.
ஆமா, அதுதான் பொதுவான கருத்து.
కానీ ప్రపంచంలోని నిరూపితమైన అతిపెద్ద చమురు నిల్వలు సౌదీ అరేబియా కన్నా వెనిజులాలోనే ఎక్కువగా ఉన్నాయి.
ஆமா, புள்ளி விவரங்கள் அதான் சொல்லுது.
வெனிசுலா கிட்ட சுமார் முன்னூத்தி மூணு பில்லியன் பீப்பாய்கள் எண்ணெய் இருப்பு இருக்கு. ஆனா சவுதி அரேபியா கிட்ட சுமார் இருநூத்தி அறுபத்தி ஏழு பில்லியன் பீப்பாய்கள் தான் இருக்கு. இது எனக்கு முற்றிலும் புதிய தகவல்.
ம்.
அப்போ இவ்வளவு நாள் நாம மத்திய கிழக்கு நாடுகளை பத்தி மட்டுமே பேசிட்டு இருந்தது ஏன்? இந்த ஒரு புள்ளி விவரமே இந்த மோதலோட முழு பின்னணியே மாத்துது இல்லையா?
கரெக்ட். இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். என்னங்கிறது வண்டியில ஊத்துற எரிபொருள் மட்டும் இல்ல.
அது பணம், அதே அதிகாரம்.
ஆமா, உலக அளவுல ஒரு நாட்டுக்கு செல்வாக்கு கொடுக்கறதே அதுதான். ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை இயக்குறதும் அதுதான், நினைச்சா முடக்கிறதும் அதுதான்.
யார் எண்ணெய கட்டுப்படுத்துறாங்களோ அவங்க அந்த நாட்டோட எதிர்காலத்தையே கட்டுப்படுத்துறாங்க.
இதுதான் இந்த புவிசார் அரசியல் விளையாட்டோட அடிப்படை விதி.
இந்த நிலைமை ஒரே நாள்ல வரல இல்லையா? இதுக்கு ஒரு பெரிய பின்னணி இருக்கு. இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிச்சது?
பல வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஏழுல அப்போதைய அதிபர் ஹியூகோ சாவேஸ் வெனிசுலாவோட எண்ணெய் சட்டங்களை மாத்தினாரு.
ம் என்ன மாதிரி மாற்றம்?
அதுபடி அங்க செயல்படுற வெளிநாடு எண்ணெய் நிறுவனங்கள் தங்களோட செயல்பாடுகள்ல பெரும்பான்மை பங்குகளை வெனிசுலாவோட அரசு நிறுவனமான பிடிவிஎஸ்ஏ கிட்ட ஒப்படைக்கணும்னு சட்டம் போட்டாரு.
அதாவது லாபத்துல பெரிய பங்கு அரசுக்கு வரணும்னு சொன்னாரு.
சரியா சொன்னீங்க.
இதுக்கு அமெரிக்க நிறுவனங்களோட எதிர்வினை எப்படி இருந்துச்சு? அவங்க இதை ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல, எக்ஸான் மொபில், கோனோகோ பிலிப்ஸ் மாதிரி பெரிய அமெரிக்க நிறுவனங்கள் இதை ஏத்துக்க மறுத்து வெனிசுலாவை விட்டு வெளியேறினாங்க.
ஓ,
இது தங்களை கட்டாயப்படுத்தி வெளியேத்துறதுக்கு சமம்னு அவங்க பார்த்தாங்க. அந்த நாள்ல இருந்து தான் வாஷிங்டனுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலான உறவுல விரிசல் விழ ஆரம்பிச்சது.
சரி. அதுக்கப்புறம் அழுத்தம் கொடுக்கற முறை மாறினதா ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா.
அதாவது நேரடி ராணுவத்துக்கு பதிலா பொருளாதார தடைகள் மூலமா அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா, இதுதான் நவீன யுகத்தோட போர் முறை. ராபர்ட் கியோசாகி சொல்ற மாதிரி நவீன போர்கள் குண்டுகளால தொடங்குறது இல்ல, பணத்தை கட்டுப்படுத்துறதுல இருந்து தான் தொடங்குது.
இந்த பொருளாதார தடைகள்னா என்னன்னு எளிமையா சொல்ல முடியுமா?
சொல்லலாம். ஒரு நாட்டோட ஏடிஎம் கார்டை பிளாக் பண்ற மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆமா, அவங்க கிட்ட பேங்க்ல பணம், அதாவது என்ன இருக்கலாம், ஆனா அதை எடுக்கவோ எதையும் வாங்கவோ முடியாது.
ஓ, அப்போ உங்ககிட்ட என்ன இருந்தாலும் அதை விற்கவோ அதுக்கான பணத்தை பெறவோ முடியாத ஒரு சூழலை உருவாக்குறது.
மிகச்சரியா சொன்னீங்க. உலகளாவிய பண பரிவர்த்தனை முறையான ஸ்விஃப்ட் சிஸ்டம்ல இருந்து ஒரு நாட்டை நீக்கிடுவாங்க.
சரி.
அவங்க என்ன ஏற்றுமதி பண்ண நினைச்சா எந்த கப்பல் நிறுவனமும் இன்சூரன்ஸ் கொடுக்காது. அமெரிக்க டாலர் முறையை பயன்படுத்த விடாம தடுப்பாங்க.
அவங்க வெளிநாட்டு கையிருப்புகளை முடக்கிடுவாங்க.
கரெக்ட். இப்படி துப்பாக்கி இல்லாமலேயே ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை முடக்கிறதுக்கு சமம்.
ம்.
உங்ககிட்ட ராணுவம் இருக்கலாம், ஆனா உங்க பொருளாதாரத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியலைன்னா உங்க இறையாண்மையே கேள்விக்குறியாயிடும். வெனிசுலா விஷயத்துல இதுதான் பல வருஷமா நடந்துட்டு இருந்துச்சு.
ட்ரம்போட பேச்சுல இருந்து இன்னொரு வெளிப்படையான விஷயம், அதாவது வழக்கமா மறைச்சு பேசுற விஷயத்த நேரடியாவே சொல்லிட்டாங்களேன்னு தோணுச்சு.
என்ன சொன்னாரு?
அமெரிக்க எண்ணெய் நிறுவனங்கள் வெனிசுவேலாவோட எண்ணெய் உள்கட்டமைப்பை சரி செஞ்சு உற்பத்திய மீண்டும் தொடங்கணும்னு அவர் சொன்னது. இது ரெண்டு நாடுகளுக்குமே நல்லதுன்னு சொன்னாரு.
இதுல ஆச்சரியமான விஷயமே அந்த நேர்மை தான்.
ஆமா.
வழக்கமா ஜனநாயகத்தை நிலைநாட்டப் போகிறோம் அல்லது மனித உரிமைகளை காக்கப் போகிறோம்னு இராஜதந்திர காரணங்கள் சொல்லப்படும்.
ம்.
ஆனா இப்போ அப்பட்டமா நாங்க எண்ணெய் உற்பத்தியை திரும்ப ஆரம்பிக்க போறோம், அதுக்கு எங்க கம்பெனிங்க வரும்னு பேசுறாங்க. இது ஒரு புது மாதிரியான யதார்த்தம், கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்துற யதார்த்தம்.
இது மூலமா இந்த நடவடிக்கையோட உண்மையான நோக்கம் பொருளாதாரம் மற்றும் வளங்களை கட்டுப்படுத்துறது தான்னு அவங்களே ஒப்புக்கிட்ட மாதிரி இருக்கு.
ஆமா, இது மத்த நாடுகளுக்கும் ஒரு செய்தியை அனுப்புது.
என்ன செய்தின்னு சொல்றீங்க?
உங்க வளங்களை நீங்க சரியா நிர்வகிக்கலனாலோ அல்லது எங்க நலங்களுக்கு எதிரா செயல்பட்டாலோ நாங்க நேரடியா தலையிடுவோங்கிற செய்தி தான் அது. இந்த வெளிப்படைத்தன்மை தான் இந்த நிகழ்வை இதுக்கு முன்னாடி நடந்த தலையீடுகள்ல இருந்து வித்தியாசப்படுத்தி காட்டுது.
இப்போ நாம அதிகாரம், எண்ணெய், பணம்னு பெரிய விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி புவிசார் அரசியல் சதுரங்கத்துல எப்போதுமே பாதிக்கப்படுறது சிப்பாய்களும் சாதாரண மக்களும் தான்.
ஆமா.
இந்த ஆதாரங்களின்படி வெனிசுலா மக்களின் நிலைமை என்னாச்சு?
இதுல மனித இழப்பு ரொம்ப அதிகம். இதுதான் இந்த மாதிரி புவிசார் அரசியல் விளையாட்டுகள்ல நாம எப்போவே மறந்துடுற ஒரு பகுதி.
ஹம்.
வெனிசுலாவோட மக்கள் தொகை சுமார் முப்பது கோடி. அதுல கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் இப்போ அகதிகளாகவோ அல்லது புலம்பெயர்ந்தவர்களாகவோ நாட்டை விட்டு வெளியே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எண்பது லட்சம் பேரா? இது ஒரு நாட்டோட மக்கள் தொகையில கால் பங்குக்கும் அதிகம்.
ஆமா.
இது இப்போ உலகத்திலே மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடிகள்ல ஒண்ணுன்னு ஆதாரங்கள் சொல்லுது.
ம்.
இத நம்பவே முடியாத ஒரு எண்ணிக்கை.
ஆமா, எண்பது லட்சங்கிறது வெறும் நம்பர் இல்ல. அத்தனை பேருடைய வாழ்க்கை, கனவுகள், குடும்பங்கள் சிதைஞ்சு போயிருக்கு.
சரி சரி.
இந்த மக்கள் கொலம்பியா, பெரு, பிரேசில், அமெரிக்கான்னு பக்கத்து நாடுகள்ல உயிர் வாழ்றதுக்காக போராடிட்டு இருக்காங்க.
அவங்க அரசியல் பத்தி கவலைப்படல.
அவங்க சித்தாந்தங்களை பத்தியோ அரசியலை பத்தியோ விவாதிக்கல. அடுத்த வேளை உணவுக்காகவும் தங்கறதுக்கு ஒரு இடத்துக்காகவும் போராடுறாங்க. இந்த மனித துயரம் பெரும்பாலும் உலகத் தலைவர்களோட விவாதங்கள்ல வெறும் புள்ளி விவரங்களா கடந்து போயிடுது.
இந்த மொத்த நிகழ்வுக்கும் உலக நாடுகளோட எதிர்வினை எப்படி இருந்துச்சு? ஐக்கிய நாடுகள் சபை மாதிரியான அமைப்புகள் என்ன செஞ்சாங்க?
ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை உடனே ஒரு அவசர கூட்டத்தை கூட்டுச்சு. ஆனா வழக்கம் போலவே உலக நாடுகள் ரெண்டா பிரிஞ்சிருந்துச்சு.
ம்.
சில நாடுகள் மதுரோவோட ஆட்சி சரியில்லைன்னு சொன்னாலும் அமெரிக்காவோட இந்த நேரடி ராணுவ நடவடிக்கை ரொம்ப தப்பு, இது சர்வதேச சட்டத்தை மீறுற செயல்னு கண்டிச்சாங்க.
மத்த பெரிய சக்திகள், அதாவது ரஷ்யா, சீனா மாதிரி நாடுகள்,
அவங்க அமெரிக்காவை கடுமையா கண்டிச்சாங்க. இது ஒரு ஆபத்தான முன்னுதாரணத்தை உருவாக்கும், எந்த ஒரு பெரிய நாடும் இன்னொரு சின்ன நாட்டை இப்படி ஆக்கிரமிக்கலாங்கிற நிலையை இது உருவாக்கும்னு எச்சரிச்சாங்க.
அமெரிக்காவோட நட்பு நாடுகள் கூட இதுல எச்சரிக்கையா தான் இருந்ததா?
ஆமா, அமெரிக்காவோட நெருங்கிய நட்பு நாடுகள் கூட இந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா தான் கருத்து சொன்னாங்க. அதனால ஒருமித்த கருத்து எதுவுமே எட்டப்படல.
அப்போ இந்த முழு நிகழ்விலிருந்தும் நம்ம கத்துக்க வேண்டியது என்ன? சுருக்கமா சொல்லணும்னா, அதிகாரம் இப்போ வெளிப்படையா பயன்படுத்தப்படுது, நோக்கங்கள் பச்சையா பேசப்படுது.
ஆமா.
இது எல்லாமே எண்ணெய் மற்றும் பண அமைப்புகளோட பிணைக்கப்பட்டிருக்கு, இதுதானே?
இது ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இது வெனிசுலாவை பத்தினது மட்டும் இல்ல.
ஓ.
இது ஒவ்வொரு நாட்டுக்குமே ஒரு எச்சரிக்கை மணி. உங்க வர்த்தகம், உங்க நாணயம், உங்க பணப்பரிவர்த்தனை அமைப்பு, இது எல்லாமே இன்னொருத்தரை சார்ந்து இருந்துச்சுன்னா உங்க இறையாண்மை ரொம்ப பலவீனமானதுங்கிறத இது காட்டுது.
இதனால தான் இப்போ உலக அளவுல பல மாற்றங்கள் நடக்குதுன்னு ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, அதனால தான் பிஆர்ஐசி நாடுகள் மாதிரி கூட்டமைப்புகள் அவங்க உள்ளூர் நாணயங்கள்ல வர்த்தகம் செய்ய முயற்சி பண்றாங்க.
சரி சரி.
பல நாடுகளோட மத்திய வங்கிகள் தங்கத்தை அதிகமா வாங்கி சேமிக்கிறாங்க. அமெரிக்க டாலருக்கு வெளியே ஒரு புதிய பணப்பரிவர்த்தனை அமைப்பை உருவாக்க முயற்சி பண்றாங்க.
ம்.
இது அமெரிக்க டாலர் கெட்டதுங்கிறதுக்காக இல்ல, ஒரே ஒரு அமைப்பை மட்டும் முழுசா சார்ந்து இருக்கிறது எவ்வளவு ஆபத்தானதுங்கிற புரிதலால ஏற்படுற மாற்றங்கள்.
ம். இறுதியா ஆதாரத்திலிருந்த ஒரு சிந்தனையை தூண்டுற வரிய நான் சொல்லியே ஆகணும்.
சொல்லுங்க.
ட்ரம்ப் இந்த அமைப்பை கண்டுபிடிக்கவில்லை, அது இல்லை என்று நடிப்பதை அவர் நிறுத்திவிட்டார்.
இது ரொம்ப ஆழமான கருத்து.
மிகச்சரியான புள்ளி. இந்த அதிகார அமைப்பு பல வருஷமாவே இருக்கு. ஆனா அது இராஜதந்திரம், ஜனநாயகம், மனித உரிமைகள்ங்கிற ஒரு திரைக்கு பின்னாடி மறைக்கப்பட்டிருந்துச்சு.
ஆமா.
இப்போ அந்த திரை விலக்கப்பட்டுடுச்சு. அதனால இனி ரகசியங்கள் குறைவு. ஆனா அதோட விளைவுகள் ரொம்ப அதிகம்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சிந்திக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
ம்.
ரகசியங்கள் இல்லாத இந்த உலகத்துல அதிகாரம் நேர்மையா மாறுதா, இல்ல இன்னும் ஆபத்தானதா மாறுதா? உங்க பொருளாதாரம் இன்னொருத்தரோட அமைப்பை சார்ந்து இருக்கும்போது இறையாண்மைங்கிற வார்த்தைக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்?